Ask Jhansi Home Care Products.
Hello friends, பனி படர்ந்த இமயமலையும் இந்தியாவிலேயே உயரமான கஞ்சன்ஜங்காவையும் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சிக்கிம் போகணும். ஸோ சிக்கிம் போயிட்டு 1 வீக் ஸ்பெண்ட் பண்ணிட்டு திரும்பி வர்ற வரைக்கும் என்னெல்லாம் பார்க்கணும், எங்கே போய் இறங்கணும், எப்படி வந்து நம்ம வந்து நம்மளுடைய ப்ரோக்ராம் ஆர்கனைஸ் பண்ணணும் அப்படிங்கிறத ஃபுல்லாக நான் இந்த வீடியோவில் கவர் பண்ணுறேன். சிக்கிம் வந்து இந்தியாவுடைய நார்த் ஈஸ்ட் சைடு இருக்கக்கூடிய ஒரு மாநிலம். அந்த மாநிலத்தோடைய ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, ஒட்டுமொத்த மாநிலமுமே மலை மேலே தான் அமைஞ்சிருக்கு. இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஊட்டி வந்து ஒரு மலை மேலே இருக்கு. ஆனால் தமிழ்நாடே மலை மேலே இருக்கா? இல்லை இல்லை. ஆனால் சிக்கிம் வந்து டோட்டல் சிக்கிமுமே மலை மேலே தான் இருக்கு. அதுதான் அதோட ஸ்பெஷாலிட்டி. சிக்கிமை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பாதுகாப்பான ஸ்டேட்டு. பனியை பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க அங்கே போகலாம். காஷ்மீர் மாதிரி அது வந்து அங்கே எந்த ஒரு டேஞ்சரான ஆபத்தெல்லாம் கிடையாது. அதே சமயத்தில் ரொம்ப அமைதியான மக்கள் கொண்ட ஒரு மாநிலம் சிக்கிம். சிக்கிம் போகணும் அப்படின்னு நீங்கள் 1 வீக் பிளான் பண்ணீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் என்ன பண்ணணும், ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ணணும். ஃப்ளைட்லேயும் போகலாம், ட்ரெயின்லேயும் போகலாம். பட் ஃப்ளைட்டில் போகிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃப்ளைட்டில் போகணும் அப்படின்னா சிக்கிமில் வந்து ஒரு ஏரோட்ராம் இருக்குது. பட் அதில் வந்து போய் இறங்குறதுக்கு ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். ஸோ சீப் ஆப்ஷன் அப்படின்னு பார்க்கும்போது சிலிகுரி அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய பக்தோக்ரா ஏர்போர்ட்டு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பக்தோக்ரா ஏர்போர்ட் வந்து எங்கே இருக்குன்னா வெஸ்ட் பெங்கால் இருக்கு. வெஸ்ட் பெங்காலோடைய பார்டர், அதாவது சிக்கிம்க்கு போகிற இடத்துல அந்த பார்டர் எல்லையில அமைஞ்சிருக்கு பக்டோக்ரா ஏர்போர்ட். நீங்க பக்டோக்ரா ஏர்போர்ட்டுக்கு டிக்கெட் போட்டு அங்க போய் இறங்கிடணும். அங்க இருந்து நீங்க வந்து கேப் பிடிச்சி போக வேண்டிய இடத்துக்குலாம் போய்க்கலாம். இந்த மலை பார்த்தீங்கன்னா மலை ஃபுல்லா வந்து அப்படியே ஸ்டீப்பா இருக்கும். மேலே ஏறி இறங்கி ரொம்ப சேலஞ்சிங்கா இருக்கும் நம்மளுடைய பயணம். அந்த மாதிரியான ஒரு ஸ்டீப் ஹில்ஸ் வழியாக தான் நீங்க பயணம் செய்ய வேண்டியிருக்கும். பட் அங்குள்ள டிரைவர்ஸ் எல்லாமே எக்ஸ்பர்ட் டிரைவர்ஸாக இருப்பாங்க. எஸ்யூவி டைப் ஆஃப் வெஹிக்கிள்ஸ் தான் அங்கே கிடைக்கும் நமக்கு. இன்னோவா மாதிரி கார் வச்சுட்டு நம்ம எங்கனாலும் போய்க்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் நீங்க பிளான் பண்ணீங்க அப்படின்னா எப்படி பிளான் பண்ணணும்னா, gangtokல ஒரு 2 டேஸ் ஆவது நீங்க ஸ்பெண்ட் பண்ணணும். gangtok தான் சிக்கிமோடைய கேபிட்டல். அங்க வந்து நீங்க 2 டேஸ் ஸ்பெண்ட் பண்ணி பார்க்க வேண்டிய இடங்கள் கொஞ்சம் தள்ளி தள்ளி இருந்தாலும் அதெல்லாம் பார்த்துட்டு திரும்ப ஸ்டேக்கு வந்து gangtokகே வந்துடணும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா 1 டே நீங்க அங்க இருந்து லாச்சுங்ல ஸ்பெண்ட் பண்ணலாம். அதுக்கு அடுத்தது வந்து இன்னொரு 1 டே வந்து lachen அப்படிங்கிற இடத்துல ஸ்பெண்ட் பண்ணும். அது வந்து இதை விடவும் ரொம்ப கோல்டான -10 டிகிரி ஃப்ரீசிங் குளிருள்ள ஒரு இடம். லாச்சன்ல இருந்து திரும்ப ரிட்டர்ன் வரும்போது நம்ம வந்து gangtok வழியா தான் சிலிகுரி போக வேண்டியிருக்கும். ஸோ gangtokல 1 டே ஸ்பெண்ட் பண்ணிட்டு நம்ம வந்து சிலிகுரி ஏர்போர்ட்டுக்கு அடுத்த நாள் கிளம்புறதுக்கு வசதியா இருக்கும். இப்போ நீங்க சிலிகுரியில போய் இறங்குனீங்கன்னா பக்தோக்ரா ஏர்போர்ட்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 5 ஹவர்ஸ் டிராவல் பண்ணீங்கன்னா நீங்க வந்து gangtok போயிடலாம். அங்க போய் ரூம் போட்டுக்கணும்.
பக்டோக்ரா ஏர்போர்ட்ல இறங்கி gangtok போகிற வழியில நம்ம ரைட் சைடு கொஞ்சம் தூரம் தள்ளி பார்த்தோம்னா பூட்டான் போகிற ரோடு பேரலாக வரும். அந்த மாதிரி இருக்கும்போது அந்த சைடு வந்து teista river அப்படிங்கிற ஒரு ரிவர் பார்க்க முடியும். அந்த ரிவர் வந்து தண்ணி ரொம்ப கிறிஸ்டல் கிளியராக கண்ணாடி மாதிரி ஒரு ப்ளூயிஷ் க்ரீன் கலர்ல இருக்கும். அவ்வளோ க்ளீனாக இருக்கும். நம்ம கூடவே வரும் ட்ராவல் பண்ணும்போது. ஸோ ரைட் சைடு வரும். அது போகும்போது என்ஜாய் பண்ணிட்டே போங்க. gangtokல ஸ்டே பண்ணும்போது ஷாப்பிங் பண்ணணும் அப்படின்னு ஆசை இருந்ததுன்னா எம்ஜி மார்க் அப்படிங்கிற பிளேஸ் வந்து ஷாப்பிங் பண்ணலாம். ஆனால் எல்லாமே காஸ்ட்லியாக தான் இருக்கும். ட்ரெஸ்ஸஸ்லாம் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். பட் அங்கே என்ன சீப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீங்கான் சாமான்கள் சீப். சைனா வேர்னு சொல்கிறோம் இல்லையா, அது டிபெட்ல இருந்து அங்கே இம்போர்ட் ஆகுது. அதனால பீங்கான் சாமானெல்லாம் ரொம்ப நல்ல உறுதியாகவும் இருக்கும், ரொம்ப சீப்பாகவும் இருக்கும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா லப்சி அப்படின்னு ஒரு பழம் இருக்கு. அது கிட்டத்தட்ட நம்ம சின்னதாக நெல்லிக்காய் சைஸ்ல ஒரு புளிப்பான பழம். அதுல போடுற ஊறுகாயை வந்து அவங்க வச்சிருப்பாங்க. அந்த பழம் வந்து டிபெட்ல விளையக்கூடிய பழம். அதுக்கு அடுத்தது பார்க்க வேண்டிய இடங்கள் அப்படின்னு பார்த்தா நிறைய ஃபால்ஸ் இருக்கு. டிரைவர் கிட்ட சொல்லிட்டீங்கன்னா அவங்களே ஃபால்ஸ் இருக்கிற இடத்துக்கெல்லாம் கூட்டிட்டு போவாங்க. வியூ பாயிண்ட்ஸ் எல்லாமே சொல்லி தருவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பன்சா கிரீப் ஃபால்ஸ் அப்படின்னு ஒரு ஃபால்ஸ் இருக்கு. செவன் சிஸ்டர்ஸ் ஃபால்ஸ் அப்படின்னு ஒரு ஃபால்ஸ் இருக்கு. இந்த செவன் சிஸ்டர்ஸ் ஃபால்ஸ் பார்த்தீங்கன்னா 7 பிரிவா பிரிஞ்சு அருவி விழும். ஸோ அதனால செவன் சிஸ்டர்ஸ் ஃபால்ஸ் அப்படின்னு சொல்லி பேர் வச்சிருக்காங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பாபா மந்திர் அப்படிங்கிற வந்து ஒரு கோயில். அங்க ரொம்பவே வந்து ஃபேமஸான கோயில். பாபா மந்திர் போற வழியில சாங்கோ லேக் அப்படின்னு சொல்லி ஒரு ஏரியை பார்க்க முடியும். அந்த சாங்கோ லேக் ஃபுல்லா வந்து ஸ்னோ கவர் பண்ணியிருக்கும். ஸோ ஸ்னோ வந்து அப்படியே ஒரு படலை மாதிரி கவர் பண்ணியிருக்கும். அதுக்கடியில தான் வாட்டர் இருக்கும். அதெல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணணும்னா நம்ம சாங்கோ லேக் தாண்டி பாபா மந்திர் போய் பார்த்துட்டு வரலாம்.
லேக், சாங்கு ரெண்டும் ஒன்று தான். இங்கே போகிறதுக்கு நீங்கள் ஸ்பெஷல் பர்மிட் வாங்கணும். சாங்கோ லேக் தாண்டி போனீங்கன்னா பாபா மந்திர் பார்க்கலாம். பாபா மந்திர்லேருந்து ஒரு 20 மினிட்ஸ் ட்ராவல் பண்ணோம்னா நதுலா பாஸ்க்கு போயிடலாம். நதுலா பாஸ் அப்படிங்கிறது சைனாவுடைய பார்டர். ஸோ நதுலா பாஸ்க்கு போறதுக்கு அதுக்கும் தனியாக நீங்கள் பர்மிட் வாங்கணும். முதல் நாளே வாங்கி வைக்கணும். நீங்கள் தங்கக்கூடிய ஹோட்டலில் கேட்டிங்கன்னா எங்கே வாங்கணும் அப்படிங்கிறத அவங்களே கைட் பண்ணிடுவாங்க. நீங்கள் வாங்கி வச்சிங்கன்னா தான் இந்த ரெண்டு பிளேசஸையும் பார்க்க முடியும். ஆனால் எல்லா டைமும் பார்க்க முடியுமா அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக பார்க்க முடியாது. அது கிளைமேட் கண்டிஷன் பொறுத்து, இரு நாடுகளுக்கு இடையே இருக்கிற உறவுகளை பொறுத்து பார்க்கலாம். அங்கே நிறையா நீங்கள் வந்து ஆர்மி வெஹிக்கிள்ஸ்லாம் பார்க்க முடியும். அதே போல் ஆர்மியோட ஹெலிபேட்ஸும் நிறைய பார்க்க முடியும். ஏன்னா பார்டரா இருக்கிறதுனால. ஸோ அந்த இடத்துல ஏதாவது பதட்டம் நிலவும் பட்சத்தில் அங்கே போக முடியாத மாதிரி பிளாக் பண்ணிடுவாங்க. அதே போல் ஓவர் பனிப்பொழிவு இருந்தாலும் நம்ம வந்து எல்லா இடத்துக்கும் போக முடியாது. ஸோ it depends. அங்கே வந்து கிளைமேட் வந்து அன்பிரடிக்டபிள். எந்த சீசன்ல எப்படி இருக்குங்கிறத யாருனாலையும் ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. அந்த மாதிரி அன்பிரடிக்டபிளா இருக்கும். அதனால நம்ம லக்கு பொறுத்து தான் எந்த இடத்த பார்க்க முடியும் அப்படிங்கிறது.
சிக்கிம் மக்கள் எல்லாருமே ரொம்ப அமைதியான சாஃப்டான மக்கள். மெஜாரிட்டி அங்க புத்திஸ்ட் தான். நீங்க பேக்ரவுண்ட்ல பாக்குறது எல்லாம் புத்திஸ்டுடைய கொடிகள் அங்கங்க பறக்க விட்டுருக்காங்க. அங்குள்ள மக்கள் பூட்டியாங்கிற லாங்குவேஜ், ஹிந்தி, இங்கிலீஷ் மூணு மொழியுமே பேசுறாங்க. மேக்சிமம் பேருக்கு இங்கிலீஷ் தெரிஞ்சிருக்கு, அதனால லாங்குவேஜ் கம்யூனிகேஷன்லாம் ப்ராப்ளம் கிடையாது. அங்குள்ளலாம் வந்து ரொம்ப ஹானஸ்டா இருக்கிறாங்க. காரணம் அங்குள்ள சட்டங்கள் ரொம்ப கடுமையா இருக்கு. ஒரு டிரைவர் சின்ன தப்பு பண்ணிட்டா கூட லைஃப் டைம்க்கு அவங்களுடைய லைசன்ஸை கேன்சல் பண்ணிடுறாங்க. அதனால யாரை நம்பி வேணாலும் நம்ம போக முடியும், பயப்பட தேவையில்லை. எவ்வளவு தூரமா இருந்தாலும் நம்ம தனியா போனாலும் நம்ம வந்து டிரைவர்ஸ் பார்த்து பயப்பட வேண்டாம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நல்ல டிராவல்ஸை செலக்ட் பண்ணா எல்லா இடத்தையுமே நம்ம கவர் பண்ணிட முடியும். நீங்க சுத்தி பார்க்க போகணும்னா அங்கங்க இந்த மாதிரி போர்டு வச்சிருப்பாங்க. இங்க பாருங்க, சுங்தாங், லாச்சுங், யும்தாங், lachen, தாங்கு அப்படிலாம் போட்டிருக்காங்க. குருடாங்மார் அப்படின்னு போட்டு அந்த இடத்துல இருந்து எத்தனை கிலோமீட்டர் அப்படிங்கிற டிஸ்டன்ஸும் போட்டுட்டு பக்கத்துல டிக் அடிச்சிருந்தாங்கன்னா அந்த இடத்துக்குலாம் அலௌடுன்னு அர்த்தம். டிக் அடிக்காம ராங் போட்டிருந்தாங்கன்னா அந்த இடத்துக்குலாம் அலௌடு இல்லை அப்படின்னு அர்த்தம். அதாவது அது சீசனை பொறுத்து, அங்க ஓவர் பனிப்பொழிவு இருந்தா அலோவ் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி வேற ஏதாவது ஹசார்டஸா இருந்ததுனாலும் அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ இதை பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கலாம், போலாமா போகக்கூடாதா அப்படின்னு தெரிஞ்சுட்டு அதுக்கேற்றபடி உங்களுடைய பயணத்தை நீங்க பிளான் பண்ணிக்கலாம். இப்ப நீங்க பேக்ரவுண்ட்ல பாத்துட்டு இருக்கிறதாங்க இந்தியாவிலேயே மிக உயரமான மலைச்சிகரமான கஞ்சன்ஜங்கா. சூப்பர்பா தெரியுது பாருங்க. பனி போர்த்து தூரத்துல அப்படியே தெரியுது. நம்ம இங்க இருந்து Gangtok ல இருந்து lachung போனோம்னா lachung போற வழியில வழி எங்கும் பனிதான் போர்த்தி இருக்கும். எல்லா இடத்துலயும் ரோடு ரொம்ப ஸ்டீப்பா இருக்கும், ரொம்பவே அட்வென்ச்சரஸா இருக்கும். யாரெல்லாம் அட்வென்ச்சர் லவர்ஸோ அவங்களாம் கண்டிப்பா lachung போகணும். பட் லாச்சுங்ல மோர் தேன் ஒன் டே யாரும் ஸ்டே பண்ணாதீங்க. Because அங்க வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீம் கோல்டு இருக்கும். அது மட்டும் இல்லாம அங்க பார்க்க வேண்டியது பெருசா எதுவும் கிடையாது. அங்க பார்க்க வேண்டியது அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே அந்த பனி தான். விண்டோவை மார்னிங் நம்ம ஓப்பன் பண்ணாலே எல்லாமே பனியால க்ளோஸ் ஆயிருக்கும். கீழே கார் நிறுத்தியிருந்தா காரும் பனியால க்ளோஸ் ஆயிருக்கும். கண்ணுக்கு ரொம்ப குளிர்ச்சியான சைட்டா இருக்கும். பார்க்கும்போது அப்படியே விண்டோ வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தாலே ஃபுல்லா அந்த ப்ளூயிஷான மவுண்டெயினை நம்ம பார்க்க முடியும். அது மட்டும் தான். ஆனா லாச்சுங்ல ஏன் அட்வென்ச்சரஸ் அப்படின்னா இன்னொரு காரணம் இருக்கு அதுக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா அங்க வந்து பவரே வந்து மோஸ்ட் ஆஃப் the time இருக்காது. அது மட்டும் இல்ல, பவர் பேக்கப்புக்கு இன்வெர்டர் வச்சிருப்பாங்க. அந்த இன்வெர்டர் சார்ஜ் ஆகுற அளவுக்கு கூட அங்க பவர் இருக்காது. ரொம்ப வந்து ஸ்பேரிங்கா தான் இருக்கும். மோஸ்ட்லி பாத்தீங்கன்னா அங்க டீசல் போட்டு அந்த இதுவும் ஓட்ட மாட்டாங்க, ஜென்ரேட்டர். ஸோ நீங்க அங்க வந்து ரூம் ஹீட்டரும் இல்லாம ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். ஸோ குழந்தைங்களோட போறவங்க அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிக்கிங்க. பட் தனியா போறவங்க கண்டிப்பா லாச்சுங்க மிஸ் பண்ணாதீங்க. ஒன் டேவாவது அங்க ஸ்டே பண்ணிட்டு வந்தாதான் ரொம்ப சூப்பர்பா இருக்கும். லாச்சுங்கை விடவும் அட்வென்ச்சரஸான ஒரு பிளேஸ் இருக்கு. அதுக்கு lachen அப்படின்னு பேரு. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதை விட அது ரொம்ப கோல்டா இருக்கும். அதே மாதிரி அதை விட அது ரொம்ப ரிமோட்டான பிளேஸ். பட் அதுக்கு போற வழியில நம்ம குருடோங்மார் லேக் அப்படிங்கிற ஏரியை பார்க்க முடியும். ஆனா lachen போற வழியில மோஸ்ட்லி ஸ்னோ வந்து ரொம்ப கவர் ஆயிருக்கும். ரோடெல்லாம் ஸ்லிப்பரியா மாறி இருக்கும். அந்த மாதிரி நேரத்துல வாகனங்கள் போனா வழுக்கி விடுறதுக்கு சான்சஸ் இருக்கிறதுனால கவர்மெண்ட்டே அந்த மாதிரி நேரங்கள்ல போகக்கூடாதுன்னு சொல்லி பேன் பண்ணிடுறாங்க. ஸோ உங்களுடைய இட்டினரி எப்படி நீங்கள் வந்து பிளான் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிக்கிங்க. அங்கே போய் சில சமயம் ரீஷெட்யூல் பண்ண வேண்டிய தேவைகளும் இருக்கலாம். lachen போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த மாதிரி தேவைப்படலாம். பட் அங்கேயும் வந்து ஓவர் கோல்டு இருக்கிறதுனால லாச்சுங்கோட திரும்பி வர்றது ஒரு சேஃபான ஒரு இதாக இருக்கும். ஸோ நீங்கள் அப்படி திரும்பி வரும்போது, ரிட்டர்ன் வரும்போது நீங்கள் gangtok வரைக்கும் வந்து gangtokல ஒன் டே தங்கிட்டு நெக்ஸ்ட் டே வந்து சிலிகுரியில் வந்து தங்குனீங்கன்னா உங்களால் ஓரளவுக்கு சீக்கிரமாகவே ஏர்போர்ட் போய் ரீச் ஆகிறதுக்கு வசதியாக இருக்கும். அங்கே ஃபுட்டுன்னு பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியன் ஃபுட்டு கிடைக்கும். அதே போல் சவுத் இந்தியன் ஃபுட்டான இட்லி தோசையெல்லாம் ரொம்ப ஸ்பெஷலாக அவங்க ட்ரீட் பண்ணுறாங்க. நார்த் இந்தியன் சப்பாத்திஸ்லாம் வந்து நல்லா இருக்கும் அங்கே. அது மட்டும் இல்லை, அங்கே எல்லா பெட்டி கடை டீ கடையில் கூட வெஜ்ஜு மோமோஸ் அப்படின்னு சொல்லி ஒன்று வச்சுருப்பாங்க. அதை சாப்பிட்டுட்டு டீ குடிச்சுக்குவாங்க. வெஜ்ஜு மோமோஸ் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். போனீங்கன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் சாப்பிடுங்க. அங்கே இன்னொரு விஷயம் என்னன்னா, சிக்கிம் கவர்மெண்ட்டே லாட்ரி வந்து நடத்துது. அதனால லாட்ரி சீட்டு வந்து ரொம்ப அங்கே நிறையா பார்க்கலாம். அதே மாதிரி அங்கே ஆல்கஹால் பெட்டி கடையில கூட வச்சு விற்பாங்க. அதுக்கு தடையெல்லாம் எதுவும் கிடையாது. ஸோ
லாச்சுங்ல இருந்து நம்ம போய் பார்க்க வேண்டிய இன்னொரு இடம் yumthang valley. அலோ பண்ணால் கண்டிப்பாக போய் பார்க்கலாம். yumthang valleyயில் ஒரு லேக் இருக்குது. லேக்குன்னு தான் சொல்லுவாங்க, ஆனால் பார்த்தா பூராமே ஐஸ் கட்டியாக தான் இருக்கும். தண்ணி வந்து அடியில் தான் இருக்கும். அதில் தண்ணிலாம் நம்ம எதுவுமே பார்க்க முடியாது. ஸோ அது வந்து கட்டாயம் பார்க்க வேண்டிய ஒரு இடம். சிக்கிமை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட் டைம் டு விசிட் அப்படின்னு பார்த்தா மார்ச், ஏப்ரல், மே அந்த மாதிரி டைமில் வந்து பெஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கோல்டு கம்மியாக இருக்கும். பட் ஆனால் அந்த டைமில் போகும்போது எல்லா இடத்துலையும் ஸ்னோ இருக்காது. ஒரு சில ரொம்ப ஃபார்த்தஸ்ட் டிஸ்டன்ஸில் மட்டும்தான் ஸ்னோ இருக்கும். அதுவும் நம்ம லக்கை பொறுத்து. பனிப்பொழிவு மேக்சிமம் அந்த டைமில் இருக்காது. பனிப்பொழிவை பார்க்கணும் அப்படின்னா நம்ம வந்து டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரியில் போனால் பனிப்பொழிவை பார்க்கலாம். நிறைய இடங்கள்ல ஸ்னோ பார்க்க முடியும். ஆனால் அந்த மாதிரி நேரத்தில் ஒரு சில இடங்களுக்கு போகாமல் அனுமதியை மறுத்துருவாங்க. ஸோ எல்லா இடமும் சுற்றி பார்க்கறது சிரமமாக இருக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜூன், ஜூலை, ஆகஸ்ட்டுக்கு மேலே மான்சூன் சீசன் வந்துடும். அந்த நேரத்தில் வந்து மழை இருக்கும். பட் இந்த வீடியோ எடுத்தது வந்து பிப்ரவரி எண்டு மார்ச் பிகினிங்கில். அந்த மாதிரி நேரத்தில் இந்த மாதிரி தான் இருக்கும் நீங்கள் பார்க்குற காட்சி. எல்லாமே பனிதானா வேற எதுவுமே இல்லையா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒன்று மட்டும் நான் சொல்லிக்கிறேன். பனியிலேயே பலவிதமான பனியை பார்க்க முடியும். சில இடத்துல ரொம்ப திக்காக இருக்கும், சில இடத்துல லைட்டாக இருக்கும். அதே மாதிரி கலர்ஸ் பாருங்க, நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்க. தூரத்துலேருந்து பார்த்தா ப்ளூயிஷாக தெரியும், பக்கத்தில் போக போக ஒயிட் கலரில் தெரியும். அது மட்டும் இல்லை, உச்சி நேரத்தில் அந்த கோல்டன் கலர்ல அப்படியே மின்றது பார்க்கறதுக்கு தக தகன்னு பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகா இருக்கும். கண்ணுக்கு குளுமையா இருக்கும். இப்போ பாருங்க, நியரஸ்டா இருக்கிறது ப்ளூயிஷாவும் தூரத்துல இருக்கிறது கோல்டன் கலர்லயும் தெரியுது பாருங்க. இந்த மாதிரியான காட்சியெல்லாம் நம்ம வந்து பார்க்கணும் அப்படின்னா lachung போனா பார்க்க முடியும். அதே போல ஒரு சில இடங்கள்ல gangtokலயும் பார்க்க முடியும். லாச்சுங்ல விண்டோ ஓப்பன் பண்ணாலே இந்த காட்சி தெரியும். ஸோ நாள் முழுக்க கூட உட்காந்து ரசிக்கலாம். நாம கொஞ்சம் கூட நமக்கு அழுத்தே போகாது. நல்ல ஹனிமூன் கப்புள்ஸ் போறதுக்கு ஒரு அருமையான இடம் இந்த சிக்கிம். வாழ்நாள் முழுக்க மறக்க முடியாத அனுபவத்தை தரக்கூடியது. மினிமம் 1 வீக்காவது நம்ம பிளான் பண்ணோம். போக வர எல்லாம் சேர்த்து 1 வீக் பிளான் பண்ணோம்னா எல்லாத்தையும் நம்ம பார்த்து ரசிக்க முடியும்.
1 வீக் சிக்கிம் போயிட்டு வர்றதுக்கு ஃப்ளைட் ஜேர்னியோட சேர்த்து கொஞ்சம் தாராளமாக செலவு பண்ணோம் அப்படின்னா ஒரு கப்புளுக்கு 1 lakh தேவைப்படும்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம யூடியூப் சேனல் ஆஸ்க் ஜான்சியை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.
Ask Jhansi tiffin shine. துணிகளை துவைத்த பின் கடைசியாக அலசும் போது இதை சேர்க்க வேண்டும். லேசான மொடமொடப்பும் இனிய நறுமணமும் தரக்கூடியது. ஒரு வருடம் வரை அல்லது அடுத்த முறை உடுத்தும் வரை துணியில் வாசனை தங்கியிருக்கும். Ask Jhansi home care products.
இந்த வீடியோக்கு கீழே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி ஆர்டர் பண்ணீங்கன்னா உங்க வீட்டுக்கே கொண்டு வந்து கொடுத்துட்டு பணத்தை வாங்கிக்குவாங்க.